நாதமுனிகளுக்கு இந்த அவருக்கு நிறைய சீடர்கள், அதுல உய்யக்கொண்டார்னு ஒருத்தர். அவர்கிட்ட தன்கிட்ட ரொம்ப நாளா வச்சுட்டு இருந்த அந்த சிலையை கொடுத்து, இவரை நீ கண்டுபிடித்து உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும்னு சொல்லிட்டார் அவர். உய்யக்கொண்டார் போய் பார்க்கிறார், இது இந்த மாதிரி எங்க போய் தேடுறது, இது யாருடைய சிலை, யாராக இருக்க முடியும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் காஞ்சிபுரத்துக்கு வரார். காஞ்சிபுரத்துக்கு வருகின்ற பொழுது திருக்கச்சி நம்பிகள் கிட்ட நிறைய சீடர்கள் இருக்கா. அதுல ஒரு அழகான இளைஞன், அப்படியே ஆஜானுபாகுவா, தாமரை மலர் போன்ற கண்களோடு அகன்ற தோளுடன் அப்படியே எம்பெருமானே வந்து உட்கார்ந்தா மாதிரி ஒருத்தர். அவரை பார்க்கிறார், இந்த சிலையை பார்க்கிறார், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே, இவர்தான் அது, அவர்தான் யாருன்னு கேட்டாக்கா ராமானுஜர். ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகள் கிட்ட சீடனாய் இருக்கும் பொழுது அந்த சிலையை அவர் கம்பேர் பண்ணி பார்க்கிறார். யார்? நம்மாழ்வார் கொடுத்த சிலையை நாதமுனிகள் தந்ததை உய்யக்கொண்டார் கொண்டு வந்து இங்கே பார்க்கிறார். ஆஹா, இவரல்லவோ இந்த உலகத்தை உய்விக்க வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய அணுக்கச் சீடரான பெரிய நம்பிகளிடம் அவரை எப்படியாவது காஞ்சிபுரத்திலிருந்து இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு வரவழைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கு வர, அவர் பரமபதம் அடைய, அதற்கு பிறகு நடந்து ராமானுஜருடைய வரலாற்றில் நமக்கு தெரியும். எதிர்காலத்தில் உலகத்தை உய்விக்க வருகின்ற ராமானுஜரை இனம் கண்டு கொண்டவர் இந்த உய்யக்கொண்டார். இதற்கான மூல சிலையை தந்தவர் நம்மாழ்வார் அப்படிங்கிற வரலாறெல்லாம் பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை, ஆனா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டா இந்த திருக்கச்சி நம்பிகள் அவர்கிட்ட இருந்து இங்க பெரிய நம்பிகள் கூப்பிட்டதுனால தானே இவர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். வந்து இன்றளவும் அவர் வந்து உலகத்திலேயே இதுவரையில் இல்லாத பல அற்புதங்களை செய்தவர் ராமானுஜர் அப்படிங்கிறது மட்டுமில்லை, ஒரு கோவில்னா எப்படி நடத்தணும், எப்படி சாப்பாடு கொடுக்கணும், இறைவனுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முறைப்படி வகுத்தவர். ஒரு இப்போ உங்களுக்கு புரியறாப்புல சொல்லணும்னா ஒரு சூப்பர் குரு அப்படின்னா ஸ்ரீமத் ராமானுஜர் அப்படிங்கிறது தான் எனக்கு மனசுல தோன்றது.